எல்லாருமே கேட்ட மாதிரி லோ பட்ஜெட் வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. வடக்கு பார்த்த திசையில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. எலிவேஷன் நல்லா பக்காவாக போட்டு ரெடி டு மூவில் இருக்குங்க. மூணு வீட்டில் ரெண்டு வீடு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. இந்த வீடு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோட்டில் கணபதி பாளையத்தில் ஒகையனூர் போகிற ரோட்டில் ஓம் சக்தி நகர் என்ற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த திசையில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க இருபத்தெட்டு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல் பில்டிங்குங்க, சூப்பராக கட்டி முடிச்சிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பட்டனை தட்டி வச்சுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். மூணு வீட்டில் ரெண்டு வீடு புக்கிங் ஆகிடுச்சுங்க. இந்த ஒரு வீடு மட்டும் தாங்க இருக்குது. நல்லா பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் டெப்ஸு, டெப்ஸுக்குள்ள இண்டியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. சின்ன கார் அளவு தாங்க நிப்பாட்ட முடியும் போட்டிக்கோ. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டீ வைக்கிறதுக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து சைஸில் நல்ல பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப்லாம் நல்லா வச்சு கொடுத்துருக்காங்க. இல்லை ரெண்டு பெட்ரூம் வருதுங்க. அதில் ஒன்று அட்டாச் வந்துருங்க. பத்துக்கு பத்து சைஸில் நல்லா நல்லா பெருசாகவே இருக்குங்க பெட்ரூமு. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. வாஷ் பேஸ் முத கொண்டு வந்துடுதுங்க உங்களுக்கு பாத்ரூமில். இன்னொரு பெட்ரூம் அதே தாங்க, பத்துக்கு பத்து சைஸ் தாங்க. ஆனால் அதில் அட்டாச் கிடையாது. இது ஓனர் கேட்க விலை இருபத்தெட்டு லட்சம் தாங்க. நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடை விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.